பாஸ் கட்சியின் தலைமைக்கான தேர்தலில் தலைவர் மற்றும் துணைத் தலைவர் பதவிக்கு போட்டியிட மாட்டார்கள் என்று பாஸ் கட்சியின் தேர்தல் குழு அறிவித்துள்ளது. நடப்பு தலைவரான தான்ஸ்ரீ அப்துல் ஹாடி அவாங், நடப்பு துணைத் தலைவரான டத்தோஸ்ரீ துவான் இப்ராஹிம் துவான் மான் ஆகிய இருவரும் அவர்கள் பதவியில் தொடர்வார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முடிவு பாஸ் கட்சியின் தலைமையின் முடிவு என்றாலும் பாஸ் கட்சியின் அடிமட்ட தொண்டர்களும் இந்த முடிவை ஏற்பார்கள் என்று பாஸ் கட்சி தேர்தல் ஆணைய குழு தெரிவித்துள்ளது. பாஸ் கட்சியின் மூன்று உதவித் தலைவர்கள் பதவிக்கு நால்வர் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர். நடப்பு உதவித் தலைவர்களான Datuk Seri doctor Ahmad Samsuri Mokhtar, Dato Idris Ahmad, Dato Mohamed Amar Abdullah ஆகியோருடன் புதிய உதவித் தலைவர் வேட்பாளராக கெடா மந்திரி பெசார் டத்தோஸ்ரீ முகமது சனூசி முகமது நூர் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். மேலும் தேசிய உச்சமன்ற உறுப்பினர் பதவிக்கு முப்பத்தி எட்டு வேட்பாளர்கள் போட்டியிடுகிறார்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.